வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் ஒரு அதிரடியான அரசியல் பேச்சு. தலித் மக்கள் முன்னணி தலைவர் வழக்கறிஞர் திருநாவுக்கரசு அவர்கள் நம்மோடு இன்றைய சிறப்பு நேர்காணலில் இணைந்திருக்கிறார். பல்வேறு அரசியல் குறித்தான விஷயங்களை அவர்கிட்ட விவாதிக்க போகிறோம். நிகழ்ச்சிகளை போகலாம். சார், இன்னைக்கு வந்து அரசியல் நிலைப்பாட்டில் கூட்டணி அப்படிங்கிற விஷயத்தில் இன்னைக்கு வந்து அதிமுக தடுமாறுகிறதா, இல்லை வலுவான கூட்டணி அமைக்கிறதுல எடப்பாடி பழனிசாமி பல்வேறு திட்டங்களை வச்சிட்டு இருக்கிறாரா? உங்களுடைய பார்வை என்னவாக இருக்கிறது?
புதுவரவு நேயர்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அரசியல் நிலை கூட்டணி தானே. ஒரு சில தலைவர்கள் மட்டுமே அன்றைய சூழ்நிலையை பொறுத்து இண்டிவிஜுவல், அதாவது தனித்து நின்று வெற்றி பெறாங்க. ஆனால் இன்றைக்கு கடந்த ஒரு பத்து பன்னெண்டு ஆண்டு காலமாக கூட்டணி மட்டும்தான் தேர்தலில் வெற்றி பெற முடியும் என்கிற சூழல் தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்திய அளவிலும் அதான் சூழ்நிலை. டெல்லியில் கூட இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. கூட்டணியில் ஆம் ஆத்மி காங்கிரஸ் பிரிஞ்சு நின்று ஒன்று ஆட்டோமேட்டிக்காக பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. அப்படி தான், அதாவது ஒரு தேர்தலை இன்றைக்கு தீர்மானிக்கிற சக்தியாக கூட்டணி தான் தீர்மானிக்கிறது. அந்த வகையில் அதிமுக பொறுத்தவரை இன்றைக்கு தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய கட்சி மட்டுமல்ல, முதன்மையான கட்சியும் கூட. அது சமீப காலமாக நடைபெறுகிற பாராளுமன்ற தேர்தல், அதாவது கடந்த சட்டமன்ற தேர்தலை தொடர்ந்து பாராளுமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், இடைத்தேர்தல், இங்கெல்லாம் வந்து அதிமுக தோற்று போயிடுச்சு. அதனால் வந்து அது வந்து கூட்டணி அதுக்கு செட் ஆகுமா செட் ஆகாதா, ஜெயிக்குமா அப்படின்ற கேள்வி தானே நீங்கள் முன்வைக்கிறீங்க. அதிமுகவுடைய ஓட் பேங்க் எப்போ குறைஞ்சிருக்கு? அதிமுக வந்து இப்போ இந்த பாராளுமன்ற தேர்தலில் தான் அவங்க வந்து ஒரு பலகீனமாக ஒரு ஆறு ஏழு இடங்களில் வந்து டெபாசிட் போயிடுச்சு. மூன்று இடங்கள்னு நினைக்கிறேன். மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டாங்க. இந்த கேள்வி தான். ஆனால் எப்பொழுதும் பாருங்கள், எந்த இடைத்தேர்தலாவது ஆளுங்கட்சி தோற்றிருக்கிறதா? அதற்கு காரணம் திருமங்கலம் ஃபார்முலான்னு ஒரு ஃபார்முலாவே உருவாயிடுச்சு. இதற்கு முன்னாலெல்லாம் இடைத்தேர்தல்களில் ஆளுங்கட்சி தோற்று போகும் அப்படின்னா ஆளுங்கட்சிக்கு இயற்கையாகவே ஆளுங்கட்சி மேலே அதிர்ப்பு அதிருப்தி வரும் இல்லையா? அது வந்து ஆளுங்கட்சியை தோற்கடிக்கும். ஆனால் இன்றைக்கு திருமங்கலத்துக்கு முன் திருமங்கலத்துக்கு பின், கிபி கிமு என்று எப்படி சொல்கிறோமோ அந்த மாதிரி வந்து திருமங்கலம் ஃபார்முலா முன்பு, திருமங்கலம் ஃபார்முலா அதுக்கு பின்பு என்னன்னா அது ஒரு அவ்வளோ துடுத்தவை பணம் கொடுத்து ஓட்டை பர்ச்சேஸ் பண்ணிடுவாங்க, அவ்வளோதான். அதில் மாற்றுக்கிறதுல ஒரே ஒரு இடைத்தேர்தல் கூட எதிர்கட்சிக்கு வெற்றி பெறாது. எத்தனை கூட்டணி வந்தாலும் வெற்றி பெறாது. உதாரணத்துக்கு ஆர்கே நகரில் இன்றைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட தலைவர் அவர் பேர் என்ன மறந்துட்டு, டிடிவி தினகரன் அவர்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றார்.
டிடிவி தினகரன்.
திமுகவே டிபாசிட் இழந்தது. ஆனால் அதற்கு பின்னால் வந்த சட்டமன்ற தேர்தலில் அங்கே அவரும் ஜெயிக்க முடியல. திமுக பலமான ஒரு சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்று ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறது இல்லையா? இதுதான் இதுதான் யதார்த்தம். ஆளுக்கு ஆளுங்கட்சி எப்பொழுதுமே இடைத்தேர்தலையும் மற்ற தேர்தலையும் வெற்றி பெறும். இதை வைத்துக்கொண்டு திமுக பலமாக இருக்கிறது, அதிமுக பலகீனமாக இருக்கிறது என்ற பார்வை தவறு.
இல்லை, உங்கள் பார்வையில் வந்து அதிமுக பலமாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் முன் வைக்கிறீங்க, அப்படிதான் உங்களுடைய கருத்துக்களாக பதிவு பண்ணுறீங்க.
ம் ஆமாம். ம்
அதிமுக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பழனிசாமி அவர்களுடைய கூட இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் ஒரு அதிருப்தியில் இருக்கிறாங்க.
ம் ம் ம்
இது வந்து ஒரு மிகப்பெரிய அதிமுக உள் கட்சிக்குள்ள உட்கட்சியில் ஒரு சலசலப்பு இருக்குது அப்படின்றாங்க.
ம்
இந்த வந்து இது வந்து உண்மையாக உங்களுடைய பார்வையாக எப்படி பார்க்குறீங்க இது?
சார், மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அம்மா ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பின்னால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியினுடைய தலைவராக பொறுப்பேற்றதற்கு தொடர்ந்து அம்மாவுடைய ஒற்றை தோழியாக இருந்த, அதுக்கப்புறம் அவங்க தான் கட்சி பொதுச்செயலாளராக மாறினாங்க சசிகலா இல்லையா? அவங்க சிறைக்கு போன பிறகு அவங்க சிறையிலேருந்து வந்த உடனடியாக இங்கே எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கிற அதிமுக சேர்ந்தவர்கள் அத்தனை பேரும் சசிகலா பக்கம் போயிடுவாங்க அப்படின்னு தான் ஊடகங்கள், அரசியல் கட்சிகள், பொதுமக்கள் எல்லாம் பேசுனாங்க. உங்களுக்கு தெரிந்த ஒரே ஒரு ஆளாவது, ஒரு வட்ட செயலாளராவது, ஒரு மாவட்ட செயலாளராவது, ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களாவது, இல்லை ஒரு அறுபத்தி ரெண்டு பேரில் சட்டமன்ற உறுப்பினர்கள், அவங்க யாராவது அத்தனை பேருமே சசிகலா போட்ட ஆட்கள் தான்.
ம்
அத்தனை பேருமே நகரத்திலேருந்து மாவட்ட மாநிலம் வரைக்கும் சசிகலா தான் கட்சியை நடத்தினாங்க, அவங்க தான் கட்சியை உருவாக்குனாங்க, அம்மா வந்து பேஸ் வேல்யூ, இவங்க தான் கட்சியை நிர்வாகம் பண்ணாங்க, இப்படியெல்லாம் பேசினாங்க. எத்தனை பேர் அந்த அம்மா ஜெயிலேருந்து போய் வெளியே வந்த பிறகு அவர்களை வரவேற்கிற பொழுது தினகரன், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் தினகரன் வந்து அப்படியே அவங்க பெங்களூர்லேருந்து சென்னை வரதுக்கு மூணு மணி நேரம் ஆகும். ஆனால் ஒரு அரை நாள் அவங்க வந்து சேரத்துக்குள்ள அவ்வளோ மக்கள் கூட்டம் பூவை வைத்து கொட்ட மாதிரியும் அவங்களாம் எங்கே போனாங்க? எத்தனை அட்டை அதிமுகலேருந்து யாருன்னா ஒரே ஒரு வட்ட செயலராக போனாங்களா?
ம்
போகிறவங்களும் போய் திமுக சேர்ந்துடுறான், இல்லை மாற்றுக் கட்சியில் சேர்றான். ஒரு ஆட்கள் கூட சசிகலா பக்கம் போகவே இல்லை. அப்படி என்றால் அந்த கட்சி கட்டுக்கோப்பாக அண்ணன் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தான் இருக்கிறது என்பது தான் என்னோட உதாரணம்.
இல்லை, இந்த இடத்துல ஒரு கேள்வி, கட்டுக்கோப்பாக இருக்குதுன்னு சொல்கிறீங்க இல்லையா?
ம் சொல்லுங்க. ஆமாம்.
அந்த கட்டுக்கோப்பாக இருக்கிறது இப்போ இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையினால் கட்டுக்கோப்பாக இருக்கிறாங்களா, இல்லை மறைந்த முன்னாள் முதலமைச்சர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய வழியில் வந்த தொண்டர்கள், உண்மையான தொண்டர்கள், ரத்தத்தின் ரத்த ரத்தங்களாக சொல்லக்கூடிய தொண்டர்கள் கட்சிக்கு விசுவாசமாக இருக்கிறதுனால தான் அந்த இது இருக்கா, ஓ நம்பிக்கையோட கட்டுக்கோப்பாக இருக்கிறாங்களா, இல்லை எடப்பாடிக்காக கட்டுக்கோப்பாக இருக்கிறாங்களா?
ம் ம்
இது எப்படி எடுத்துக்கலாம் நம்ம?
இதில் நான் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு கேள்விக்கு பதில் சொன்னார், ரொம்ப அருமையாக சொன்னார்.
ம் ம்
பத்து நாள் தாங்குவாரா எடப்பாடி, ஒரு மாதம் தாங்குவாரா அப்படின்னு தான் நம்மெல்லாம் பேசணும். ஆனால் பாருங்க, இன்னைக்கு அவர் நின்றுட்டார். நிச்சயமாக ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு ஆளுமை திறமை, அவருக்கு மக்கள் செல்வாக்கு இருக்குதா இல்லையா, தேர்தலில் தோற்று போட்டாரா, கூட்டணியில் மீண்டும் கூட்டணியை ஒருங்கிணைப்பாரா, அதுதான் உங்கள் கேள்வி. அதுக்கு நான் பின்னாடி வரேன்.
ம்
ஆனால் இன்னைக்கு அத்தனை ஜாம்பவான்கள் இன்னைக்கு அவருக்கு கீழே தான் இருக்கு. யாரும் அவரை விட்டுட்டு வெளியே போகல, யாரும் ஒருத்தர் கூட போகல. ஓ பன்னீர்செல்வம் வந்து ஆரம்பத்தில் வெளியேற்றிட்டார் இல்லையா, ஒருத்தர் கூட போகாமல்.
ஒருத்தரும் வெளியே போகலன்னா கட்சி சிதைந்து விடக்கூடாது, பிளவுபற்றக்கூடாதுங்கிற ஒரு அக்கறையினால் வெளியில் போகலை அப்படின்னு எடுத்துக்கலாமா?
நான் ரெண்டும் ஒன்று தான். ஆமாம், எல்லாருக்கும் அதிமுக.
அது எடப்பாடிக்காக தான் பிளவு ஏற்படலை, வெளியே போகலன்னு எடுத்துக்கலாமா? இல்லை கட்சி பிளவுபடக்கூடாது, இது ஒரு மாபெரும் இயக்கம், மா மாபெரும் இரு தலைவர்கள் கட்டி காத்திய இயக்கத்தில் நம்ம பிளவுபட்டு வெளியே போகக்கூடாதுங்கிறதுனால இருக்கிறாங்களா?
சார் ஒரு நிமிஷம். இன்றைக்கு திமுக வந்து கூட்டணி பலமாக இருக்குன்னு நீங்கள் ஆரம்பத்திலே சொன்னீங்க இல்லையா?
ம் ஆ
அம்மா அதிமுகவுடைய தலைவர் மறைந்த அம்மா முதலமைச்சர், இது முன்னாள் முதலமைச்சர் அம்மா ஜெயலலிதா இருந்தாலும் சரி, முன்னாள் முதலமைச்சர் திமுகவோட தலைவர் டாக்டர் கலைஞர் கருணாநிதியாக இருந்தாலும் சரி, அவங்ககிட்ட காலையில் நேற்று வரைக்கும் கூட்டணியில் இருப்பாங்க. பொழுது விழுந்த உடனே இன்னொரு கூட்டணியில் போய் சேர்ந்த வரலாறெல்லாம் உண்டு. ஆனால் இன்றைக்கு இருக்கிற முதல்வர் தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இருக்கிற கூட்டணி கொஞ்சம் கூட சிந்தாமல் சிதறாமல் இருக்குது. இது அவருடைய மிகப்பெரிய பலம். அது உண்மை. கலைஞருக்கு வாய்க்காதது, அம்மா ஜெயலலிதா அவர்களுக்கு வாய்க்காதது, பிற தலைவர்களுக்கு வாய்க்காத ஒரு கெப்பாசிட்டி. அதை அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். அவருக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கா, அவர் ஒரு கரிஸ்மாட்டிக் லீடரா, அவர் வந்து மக்கள் தலைவரா, அந்த கேள்விகளை நான் போடல. ஆனால் கூட்டணியை சிந்தாமல் சிதறாமல் கலைஞரை விட அம்மா ஜெயலலிதாவை விட பாதுகாக்கிற ஒரு திறமை ஸ்டாலினுக்கு இருந்து வருகிறது என்பதற்கு இந்த பதினோரு ஆண்டு, பன்னெண்டு வருஷமா பன்னெண்டு வருஷம் கூட்டணியை வந்து ரொம்ப கஷ்டம்.
ம்
அது கம்யூனிஸ்டுகளையும் விடுதலை சிறுத்தை போன்ற கொள்கைவாதிகளெல்லாம் கூட்டணியில் வந்து தக்க வைப்பது என்பது சாதாரண விஷயம் இல்லை. கூட்டணியிலிருந்து விமர்சனம் பண்ணுறாங்க இவங்கெல்லாம், ஆனாலும் அவர்களை தக்க வைப்பது அது ஒரு கெப்பாசிட்டி. அதே போன்று தான் எடப்பாடி அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் அவரை விட பெரிய பெரிய ஜாம்பவான்கள் தான் நான் செங்கோட்டையன் கூட இப்போ ஏதோ சொன்னாருன்னு சொன்னீங்க. ஆனால் கட்சி விட்டு யாரும் வெளியே போகலையே. ஆரம்பத்துலேருந்தே ஓ பன்னீர்செல்வத்துக்கு இவருக்கு வந்து நீயா நானான்ற போட்டி இருந்தது. அதில் அவர் ஜெயிச்சிட்டார், எடப்பாடி பழனிசாமி ஜெயிச்சிட்டார். இன்றைக்கும் பெரிய பெரிய ஜாம்பவான்கள், எம்ஜிஆர் காலத்தில் இருந்தவர்கள், அம்மா ஜெயலலிதா காலத்தில் இருந்தவர்கள் அத்தனை பேருமே இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அண்ணனுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு அந்த கட்சியில் தொடர்கிறார்கள். ஏன்னா அவர் வந்து பலமாக தான் இருக்கிறார். கூட்டணி என்பது வெற்றி பெற ஒரு பார்வை இருக்கிறது. திமுக வந்து ஆளுங்கட்சி, பணபலம், படைபலம், அதிகார பலம் அத்தனையும் இருக்குது. அது இல்லாத பிஜேபி எதிர்க்க வேண்டிய ஒரு சூழல் நமக்கு தேவை இருக்கிறது. அதனால் இந்த கூட்டணியில் தொடருவோம்னு அந்த கூட்டணி சிதறாமல் அப்படியே கண்டினியூ பண்ணுறாங்க. ஆனால் இது வரைக்கும் நடந்தது பாராளுமன்ற தேர்தல். அந்த ஒரு தே சட்டமன்ற தேர்தல் முடிந்த பிறகு வரப்போகிற தேர்தலில் நிச்சயமாக கூட்டணி மாறும்.
ம்.
ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு மிகப்பெரிய வெற்றி பெறுவார் தான் நான் நினைக்கிறேன்.
இல்லை, கட்சி வலிமையாக இருக்குது அப்படின்னு உங்களுடைய கருத்தாக நான் எடுத்துக்கிறோம். அதே நேரத்தில் அதிமுகவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் செங்கோட்டையன் ஆகட்டும், எஸ்பி வேலுமணி ஆகட்டும், தங்கமணி ஆகட்டும், இப்படி பல்வேறு மூத்த தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்கள் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மீது ஒரு சிறிய அதிருப்தியில் இருக்குது இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் வந்து சமீப நாட்களாக ஒரு செய்தியாக ஊடகத்தில் நம்ம பார்க்குறோம்.
ம் ம் தங்கமணி. ம் ம் ம்
இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அப்படிப்பட்ட ஒரு விரிசல், அப்படிப்பட்ட ஒரு பிளவு, அப்படிப்பட்ட ஒரு கசப்புத்தன்மை அந்த தலைவர்கள் மத்தியில் இருக்கா? அப்படி இருந்ததுன்னா அதிமுகவுக்கு இது ஒரு மிகப்பெரிய சரிவாக இருக்குமே. இது உங்களுடைய கருத்து எப்படி பார்க்குறீங்க?
சார், எல்லா அமைப்புகளிலும், எல்லா கட்சிகளிலும், எல்லா ஒரு சாதாரண ரசிகர் மன்றம் இருந்தால் கூட இந்த மூத்த தலைவர்கள் மத்தியில் ஒரு போக்கு, ஒரு மனஸ்தாபம், ஒரு சங்கடங்கள் இருந்தால் தீரும். ஏன் இன்னைக்கு பலமான கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்களே வந்து தூங்கி எந்திரிச்சுன்னா பேப்பரை பார்க்குறேன், இன்றைக்கி எந்த மந்திரி எந்த நிர்வாகி என்ன பேசி வச்சுருப்பாங்க, என்னால் நிம்மதியாகவே தூங்க முடியல அப்படின்னு ஒரு முதல்வரே நீங்கள் சொன்ன சிந்தாமல் சிதறாமல் கட்டி காக்கிறவர் என்று சொல்லப்படுகிற இவரே இப்படி சொல்கிறாரு. எதிர்கட்சி ஆதங்கத்தில் இருக்காங்க, அவங்ககிட்ட எத்தனை மன கஷ்டம் இருக்கும், எவ்வளோ முரண்பாடுகள் இருக்கும், புது நிர்வாகிகளை போடுறது, அவர் யாரையும் மாற்றவே இல்லை. தவறுகள் மனஸ்தாபம் இருக்கும், அது இருக்க தான் செய்யும். ஆனால் ஒருத்தர் வெளியே போகல, வெளியே போகவும் மாட்டார்கள், வெளியே போகவும் மாட்டார்கள். இன்றைக்கு வரைக்கும் இந்த நாலு வருஷம் முடிஞ்சு போச்சு. நிச்சயமாக அந்த வகையில் எனக்கு இந்த எடப்பாடி பழனிசாமி மீது மிகப்பெரிய மரியாதை உண்டு. எல்லாரையும் அவர் வந்து கண்ட்ரோல் தான் வச்சுட்டு இருக்கார்.
சமீப கூட்டங்களில் எடப்பாடி பழனிசாமி சொல்லக்கூடிய ஒரு ஒரு கருத்து, தேர்தல் நடக்கிறதுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குங்க, நான் கூட்டணி பற்றி நான் பார்த்துக்கிறேன், மெகா கூட்டணி அமைப்பு அது எங்களுடைய தலைமையில் தான் இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை சொல்கிறாரு.
ம் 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 ம்
எந்த நம்பிக்கை எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு?
ம்
அது சாத்தியக்கூறுகள் இருக்கா?
நிச்சயமாக சாத்தியக்கூறு இருக்குது. இன்றைக்கே வந்து கம்யூனிஸ்டுகள், விடுதலை சிறுத்தைகள், தமிழக வாழ்வுரிமை கட்சி அண்ணன் வேல்முருகன் போன்றவர்களெல்லாம் மனஸ்தாபத்தில் இருக்காங்க. நம்ம வெளிப்படையாக பார்க்குறோம் இல்லையா? காங்கிரஸ் கூட எங்களுக்கு கூட ஆட்சியில் பங்கு வேணும்னு தான் கேட்குறாங்க. ஆனால் அவங்களாம் வெளியே வருவாங்களான்னு தெரியல. இவர்கிட்ட ரகசியமாக கூட பேசிகிட்டு இருக்கலாம், நாங்கள் தேர்தல் நேரத்தில் வெளியே வந்துடுவோம்னு கூட சொல்லியிருக்கலாம். இல்லை அவர் ஏதோ ஒரு நம்பிக்கையில் தேர்தல் அவர் அவர் அவருக்கு தானே தெரியும் நிச்சயமாக வருவாங்கன்றது. எப்பொழுதுமே இன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்க ஒரு சட்டமன்ற தேர்தலில் எதிர்கட்சி தான் வருவாங்க.
இல்லை யாரை எந்த கட்சியை எதிர்பார்த்து ஒரு மெகா கூட்டணி அமைக்கிறோம் அமைக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை சொல்கிறது எந்த கட்சி எதிர்பார்த்து இவர் சொல்கிறத சொல்லுவார்? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இதை?
அவர் பிஜேபி கூட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாரு. கால சூழ்நிலை பிஜேபி கூட கூட்டணி கூட சொல்லலாம். அப்போனாக்கா
ஏன்னா பிஜேபி எதிர்பார்க்குறாங்க, எடப்பாடி பழனிசாமி அதிமுக பாஜக கூட்டணியை வைக்கணுங்கிறது எதிர்பார்க்குறாங்க.
சார் அவங்களுக்கு அவங்களுக்கு
ஆனால் நாங்கள் இல்லை, எனக்கு அது விருப்பம் இல்லைங்க, நான் வெளியே வந்துட்டேன், திருப்பி திருப்பி அதை கேட்காதீங்கன்னு வெளிப்படையாக சொல்கிறார் எடப்பாடி பழனிசாமி.
ஆமாம்
அப்போது அப்படி ஒரு தேர்தல் நெருங்கு நெருங்குகின்ற நேரத்தில் பாஜகவுடன் கூட்டணி வைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குமா?
சார், ஏடிஎம்கே வந்து ஏடிஎம்கே திமுக தான் தமிழ்நாட்டு அரசியல் இல்லையா?
ம்
இவங்க அண்ணா திமுக ஜெயிச்சுன்னா அடுத்த முறை திமுக ஜெயிக்கும், திமுக ஜெயிச்சுன்னா அடுத்த முறை அண்ணா திமுக ஜெயிக்கும்.
இல்லை, அரசியல் வர தமிழக அரசியல் வரத்தில் அதான் நடக்குது
இருங்க. ஆனால் இல்லை, போன முறை அம்மா இருக்கிறப்போ தொடர்ச்சியாக பத்தாண்டுகள் ஒரு நல்லா பாருங்க, நான் அதை தான் உங்களுக்கு முதலே சொன்னேன்.
தொடர்ந்து ரெண்டு ஆட்சி. ம்
பத்தாண்டுகள் ஒரு கட்சி ஆட்சி இருக்கு தொடர்ச்சியாக. ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர் அம்மா ஜெயலலிதா அவர்கள், ஒரு பாப்புலரான லீடர், பலமுறை முதல்வராக இருந்தவர், திரைப்பட நடிகை, ஒரு ஆளுமை மிக்க தலைவர் என்று பெயர் எடுத்தவர்.
பிரபலம். ம்
சட்டமன்றத்திலும் பாரா பாராளுமன்றத்திலும் பொதுவெளியிலும் ஒரு அம்மாவால் முடியாதது எதுவுமே கிடையாது என்று பெயர் எடுத்த ஒரு தலைவி அவங்க. அவங்க அந்த கட்சிக்கு இல்லை. திமுகவிலையும் டாக்டர் கலைஞர் என்ற ஒரு ஆளுமை மிக்க தலைவர் இல்லை தான், தலைவர் ஸ்டாலின் தான் தலைமை ஏற்றுனார். ஆனால் அதிமுகவுக்கு முதல்வராக பொறுப்பேற்கிற வரை, பொதுச்செயலராக பொறுப்பேற்கிற வரை அண்ணன் எடப்பாடி பழனிசாமி என்கிற ஒரு பெரிய தலைவராக தமிழகம் முழுவதும் தெரியாது. அவர் ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர் கிடையாது. அவர் அவருடைய முகம் சினிமா நடிகருக்கு உரிய முகமோ இல்லை அவர் சினிமா நடிகரோ அதுவும் கிடையாது, இல்லை ஒரு பாப்புலர் லீடரும் கிடையாது. ஆனால் செங்கோட்டையன், அண்ணன் தம்பிதுரை போன்றவர்களை தெரிந்த மாதிரி கூட எனக்கு எனக்கு தெரிஞ்சு நான் எடப்பாடி பழனிசாமி தெரியாது.
வெல்
ஆனால் இன்றைக்கு அவருடைய ஆளுமை, அவர் வந்து அந்த கட்சியை கண்ட்ரோல் வைத்து வைத்து கொண்டிருக்கிற விதம் இதெல்லாம் பார்க்குறப்ப நிச்சயமாக அவர் வந்து அந்த கட்சியை வந்து வெற்றி பாதைக்கு கொண்டு செல்வார். அப்போ பாருங்க, இந்த சூழ்நிலையிலையும் கூட எப்பவுமே அதிமுக திமுக மாற்றி மாற்றி வர்றப்போ திமுக பலம் பலமாடி வாங்கும், அதிமுகவும் பலமாடி வாங்கும். ஒரு பத்தாண்டுகள் ஒன்று ஒரு கட்சி ஆளுங்கட்சியாக இருந்தது, தலைவி செத்து போயிட்டாங்க, அதுவும் ஒரு கரிஸ்மாட்டிக்கல் செத்து போயிட்டாங்க. புதுசாக ஒருத்தர் தலைமையில் அறுபத்தி ரெண்டு எம் அறுபத்தி ரெண்டு தானே அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் வெற்றி பெறுகிறார்கள். ஒரு பத்து பதினஞ்சு தொகுதிகளை வந்து குறைவான ஓட்டு வித்தியாசத்தில். இன்னும் சொல்லப்போனால் பிஜேபி கூட்டணி மட்டும் வரும், அவர் கூட்டணி இல்லாமல் இருந்திருந்தால் சிறுபான்மை மக்களுடைய ஓட்டுக்கள், தாழ்த்தப்பட்ட மக்களுடைய ஓட்டுக்கள் எல்லாம் அவர் முழுசாக வாங்கியிருப்பார். நிச்சயமாக அந்த பதினஞ்சு தொகுதியில் கூட அதிமுக வெற்றி பெற்றதுன்னா அறுபத்தி ரெண்டு
பேலன்ஸ்.
ஒரு கட்டத்தில் அதிமுக மூன்றாவது முறையை கூட வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருந்திருக்கும்.
இறுதியான கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக சார்பாக ஒரு மெகா கூட்டணி அமையும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு.
ம் ம்
அந்த கூட்டணி அமைந்தால் வெற்றி பெறுவோம், ஆட்சி பிடிப்போம், முதலமைச்சராக எடப்பாடி தான் அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்கள் அதிமுக வட்டாரத்தில் இருக்கக்கூடிய தகவலாக பார்க்கப்படுகிறது.
ம்
இது சாத்தியக்கூறுகள் உண்மையாக நடக்குமா? உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு? ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுகவுக்கு சாதகமா?
இன்றைக்கு இன்றைக்கு முதல்வருக்கான வேட்பாளர் ரேஸில் மூணு பேர் இருக்காங்க. ஒன்று இன்றைக்கு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தளபதி ஸ்டாலின் தலைமையிலான ஒரு அணி, ரெண்டாவது அதிமுக தலைமையில் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஒரு அணி, மூன்றாவதாக இன்றைக்கு புதுதாக பொறுப்பேற்றிருக்கிற தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர்
விஜய் அவர்கள்.
விஜய் அவர்கள் தலைமையிலான ஒரு அணி இல்லையா? இந்த மூன்று பேருக்குள்ள தான் போட்டிருக்கும். பிஜேபி அவங்க அவங்க தனியாக நிற்பாங்களா, இல்லை அவங்க யாருன்னா மிரட்டி மிரட்டி தான் அவங்க யார் கூட கூட்டணி வைப்பாங்கன்னு தெரியல. ஒன்று அதிமுக கூட மிரட்டி கூட்டணி வைக்கிறதுக்கு மீண்டும் மீண்டும் ட்ரை பண்ணிட்டுருக்காங்க. திமுக கூட வைக்க மாட்டாங்க, நிச்சயமாக வைக்க மாட்டாங்க.
விஜய் கூட வைப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் விஜய் வந்து தெளிவாக ஒரு விஷயம் சொல்லிட்டார், திமுக பாஜக கூட நான் வந்து கொள்கை எதிரின்னு சொல்லிட்டார்.
அரசியல் எதிரி, கொள்கை எதிரி சொல்லிட்டார்.
அப்போது ஒரு வேளை ஒரு வேளை அவர் அவர் எந்த மாதிரி யோசிக்கிறது நமக்கு தெரியல. அவங்க கட்சி ஏன்னா அவர் வந்து இன்னும் செயல்படலை. அப்படி ரெண்டாம் ஆண்டு தூக்கிட்டா கூட அவர் வந்து இன்னொரு அதிமுக இன்னொரு திமுக எப்படி ஒரு கட்சியாக தமிழகத்தில் இருக்குமோ, பிஜேபி மாதிரியோ காங்கிரஸ் மாதிரி இல்லாமல் ஒரு திமுக அதிமுக மாதிரி ஒரு கட்சியை உருவாக்கியிருக்காரு. ஒரு கால் அதிமுகவும் தமிழக வெற்றி கழகமும் இணைந்தால் அது ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட்டாக கூட மாறலாம்.
அப்படி ஒரு கூட்டணி அமை அமைவதற்கு வாய்ப்புகள் இருக்க இருக்குமா?
தெரியல, எனக்கு தெரியல. அது அப்போ ஊடகங்கள்லையும் உங்களை போன்ற பத்திரிகையாளர்களும் பேசிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அமைந்தாலும் அமையலாம்.
நமக்கு தெரியல, நம்ம அதை தெரியாமல் வந்து நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அது ரெண்டுமே இன்னொரு கட்சி அவங்க அவங்க
ஏன்னா பாஜகவையும் திமுகவையும் கடுமையாக விமர்சிக்கிற விஜய் அவர்கள் அதிமுகவை பெருசாக விமர்சிக்கவே இல்லை.
அதான் இதெல்லாம் தான்
அப்போ அது ஒரு உள்நோக்கமாக இருக்குமா அந்த கூட்டணி அமைப்பு அமைக்கிறதுல?
இது அப்படியே எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நாங்கள் கூட அதிமுக எதிர்ப்பதை விட திமுகவும் பிஜேபி தான் எதிர்க்கும். மத்திய மாநில அரசுகள் கண்டித்து அவங்க தான் இன்றைக்கி ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறாங்க. அவர்களை எதிர்த்து தான் மக்களுக்கான போராட்டம் நாங்கள் பாட முடியும். ஆனால் எங்களை என்ன சொல்லுவாங்க, நீங்கள் அதிமுக ஆதரவாளர், நீங்கள் நீங்கள் எப்பவுமே வந்து திமுக திட்டிட்டு இருப்பீங்க. இன்றைக்கி திமுக அது அதிமுக ஆட்சி இருந்தாலும் அதை எதிர்த்து எங்கள் மக்களுக்கான உரிமைகளை, எங்கள் மக்களுக்கு நடக்கிற அநியாயங்களை, எங்கள் எங்கள் மக்களுக்கு ஏற்படுகிற துயரங்களை எதிர்த்து பாடு கொண்டு தான் இருப்போம். இன்றைக்கி கூட நான் ஒரு வேங்க வயலுக்கு அண்ணா திமுக மேலே குற்றச்சாட்டு வைக்கிறேன். நாங்கள் அண்ணா திமுக அதுக்கு போராட்டம் தான் சொல்கிறோம். அந்த பிஜேபி காங்கிரஸ் எல்லா கட்சியுமே திமுக எப்படி கம்முன்னு இருக்குதோ, அமைதியாக இருக்கிறதோ, அதே போன்று தான் மற்ற கட்சிகளும் அமைதியாக தானே இருக்கிறாங்க. அப்போ நாங்கள் வந்து எல்லோரும் தானே திட்ட முடியும். ஒன்று. ரெண்டாவது, அப்படி விஜய் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகம், அதிமுக தலைமையிலான இரண்டு கட்சிகளும் சேராமல் போனால் அதிமுக கூட தனியாக நிற்கிற ஒரு அவங்க ஒரு கூட்டணி கணக்கு வச்சுட்டு இருப்பாங்க, அவங்க கூட யாராவது பேசிகிட்டு இருப்பாங்க. இன்னொன்று, திமுக எதிர்ப்பு ஆளுங்கட்சி எதிர்ப்பு வாக்குகள் எல்லாம் அதிமுக தான் வாங்கும் அப்படின்றது அவங்களோட கணக்கு. ஆனால் இளம் தலைமுறை வாக்காளர்களை இந்த ரெண்டு கட்சியும் ஏற்றுக்கொள்ளாதவர்களை இதுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சி வாங்கியிருந்தாங்க கொஞ்சோண்டு, அதனால தான் அவரால் அங்கீகாரம் பெற முடிஞ்சது. இன்றைக்கு நிச்சயமாக விஜய் வாங்குவார் தமிழக வெற்றி கழகம். ஏன்னா அவர் பின்னாடி வந்து அணி திரள்ற ரசிகர்கள் மட்டும் இல்லை, பொதுவெளியில் எல்லாமே பேசுகிறாங்க. மூன்றாவது ஒரு ஆள் விஜயகாந்த் இல்லாத இடத்தை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பித்திருந்தால் என்ன எதிர்பார்ப்பு இருந்திருக்குமோ அது இல்லைன்றதுனால இன்றைக்கு ஒரு அனுபவம் இல்லை என்றால் கூட இன்னும் ஒரு வருஷம் கூட இருக்குது. அவர் இறங்கி வேலை செய்தால் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும். ஆனால் அப்படி இல்லை என்று சொன்னால் நிச்சயமாக அது வந்து அதிமுக தான் சாதகமாக இருக்கும். அதிமுக ஒரு மிகப்பெரிய வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கும். திமுக நிச்சயமாக அவங்க ஒரு குருட்டு கணக்கில் இருக்காங்க. திமுக நமக்கு வந்து அதிமுக வந்து பலகீனமாக இருக்குது, பலகீனமாக இருக்கிறது என்று ஊடகங்களில் பிரச்சாரத்தை ஃபுல்லாக பிரச்சாரம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் இந்த கூட்டணி இப்படி பிரிந்து போனவர்களை வைத்துக்கொண்டு தான் டிடிவி தினகரன் இல்லாமல், சசிகலா இல்லாமல், ஓ பன்னீர்செல்வம் இல்லாமல் தான் திமுக அதிமுக திமுக எதிர்த்து அறுபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்களும் ஒரு பதினைந்து இடங்களில் குறைவான வாக்கு வித்தியாசமும் தோற்று போனார்கள். இப்போ நீங்கள் பாராளுமன்றத்தை கணக்கு போகக்கூடாது. பாராளுமன்ற தேர்தல் என்பது அம்மா வந்து அப்போ வந்து என்ன பண்ணாங்க, திமுக ஒரு பக்கமும் மக்கள் நல கூட்டணி ஒரு பக்கமும் பண்ணிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, லேடியா மோடியான்னு சொல்லி சவால் விட்டாங்க. அதனால் அவங்க நாற்பது ஜெயிச்சாங்க. ஆனால் இங்கே வந்து இவர்களுடைய பார்வை பாராளுமன்றத்தில் இல்லை, சட்டமன்றத்தை நோக்கி தான் இருக்குது. அதனால தான் அவங்க வந்து கூட்டணி கூட அவங்க வந்து ரொம்ப மெனக்கெடுக்கல போன முறை. இல்லை என்றால் பாட்டாளி மக்கள் கட்சியெல்லாம் அதிமுக தான் இருந்திருக்கும். இந்த மாதிரி நிச்சயமாக மாறும் என்று தான் நான் எண்ணுகிறேன். சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை அதிமுக தலைமையிலான கூட்டணி பலமாக மாறும், வெற்றி பெறும்.
பல்வேறு அரசியல் கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. அடுத்த ஒரு சிறப்பு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.